ஜெய் குருதேவ் குருஜி. அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு நிறைய கஷ்டம் வருகிறது, நிறைய நோய் நொடிகளும் வருகிறது. நல்லவர்களுக்கு ஏன் துன்பங்கள் மென்மேலும் வந்து கொண்டிருக்கின்றது?
கொஞ்சம் ஒரு விழிப்புணர்ச்சியோடு பாருங்க. இது முதல் தடவை அப்படியா இருக்கா? இல்லையே, இதுக்கு முன்னையும் அப்படியா இருக்கு இல்லையா? எத்தனையோ நிகழ்ச்சிகளில் நீங்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க, மற்றவங்களை துன்பப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சிருக்கீங்க. இப்போ அப்படியும் அவங்க துன்பப்பட்டிருக்காங்க, பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்படியா இருக்கு இல்லையா? அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, முன்ன போயிட்டே இருங்க. வாழ்க்கை வேகமாக ஓடிட்டுருக்கு. நீங்கள் என்ன அதெல்லாம் பழசெல்லாம் வச்சுட்டு அது அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு இந்த எமோஷ்னல் டர்புலன்ஸில் போவே போகக்கூடாது. முன்ன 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 போயிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் எல்லாம் இருக்குது, கொஞ்சம் எப்படியும் இருக்கும், கொஞ்சம் அப்படியும் இருக்கும். இதெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு அப்படியே போயிட்டுருக்கணும். இந்த காவேரியில் வெள்ளம் வரும்போது என்ன, பூவும் வரும், காயும் வரும், மரமும் வரும், எல்லாமே போயிட்டுருக்கும். மரமும் அதில் போயின்னு இருக்கும், பூவும் போயின்னு இருக்கும், காயும் போயின்னு இருக்கும், நீங்கள் ஏற்றி விட்ட விளக்கும் அதில் போயின்னு இருக்கும். அது மாதிரி வாழ்க்கை ஒரு ஆறு மாதிரி, அந்த ஆறுல எல்லாம் ஓடிட்டுருக்கும். அது செலக்டிவாக நம்ம பண்ண முடியாது, புரியுறதா? அதனால அதை செலக்டிவாக நம்ம நினச்சி நினச்சி வருத்தப்பட்டோம்னா நான் அனாவசியமாக நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோம், அவ்வளோதான்.